நீங்க உங்ககிட்ட இருந்து எல்லாமே தான் அன்னைக்கு தான் த்ரிஷா ஜோதிகா. இந்த படத்துல பெரிய ஆள் நீங்க மட்டும் தான் இருக்காங்க. எப்படி பாக்குறீங்க? இது ஒரு நல்ல அஸ்திரமா தான் அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. பட் ஆனாலும் இந்த கதைக்காக இம்பார்ட்டன்ட் பண்ணிக்கிறீங்களா, அதனாலதான் நான் வேற யாரையும் இது பண்ணல அப்படின்னு.
இல்லை, ஆக்சுவலாக இந்த படத்தில் வந்து பிவோட்டல் கேரக்டர் வந்து அகிலன் தான். அவர் மேலே தான் ட்ராவல் ஆகுது. அந்த இன்வெஸ்டிகேட்டர் த்ரில்லர் தான். நான் கூட கேட்டேன், வேற யாராவது சப்போர்ட் நீங்கள் போட்டுக்கலாமா அப்படின்ட்டு. இல்லை சார், கொஞ்சம் த்ரில்லர் ஃபார்மேட்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் புது பீப்புளாக இருந்தால் ட்விஸ்ட்டுக்கு கொஞ்சம் இன்னும் ஹெல்ப் பண்ணும், அந்த மாதிரி பேசும்போது தான் I got convinced. அதே மாதிரி இப்போது நீங்கள் கேட்டது வந்து asthram இப்போவும் இருக்கா, அந்த காலத்துலலாம் இருக்கான்னு கூட கேட்டீங்க. இப்போது எந்த எத்தனையோ இடத்துல இந்த சூசைட் பாம்பிங்ஸ்லாம் நடக்குது. அதை எப்படி கன்வின்ஸ் பண்றாங்க, என்ன பேசுறாங்கங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா அவங்க தான் அதை பேசி பண்றாங்க. ஸோ அதுதான் அஸ்திரம்ங்கிற ஒரு வெப்பனுங்கிறத நாங்க சொல்லியிருக்கோம் அந்த படத்துல. அதை சீக்ரெட்டுன்னு ஏன் ரிவீல் பண்ண முடியலன்னா, இது வரைக்கும் பாம்பிங்ஸ் நடந்ததோ இல்லை வேற எங்க எந்த சம்பவம் நடந்ததோ என்னதான் சொல்லுவாங்க இவங்க இவ்வளோ கேரிட் அவே. அது வந்து கொஞ்சம் ஏழை மக் ஏழை பீப்புளாக இருந்தால் கூட காசுக்காக பண்றதா நம்ம நினைக்கிறோம். ஆனா ஸ்ரீலங்கால நடந்த ஒரு பாம்பிங்ஸ் வந்து நல்லா படிச்சவங்க, ஆஸ்திரேலியால பிகாம்லாம் படிச்சு ஒரு பெரிய பண ஒரு பெரிய பொலிட்டிஷியனோட பசங்க அவங்க, அவங்கள்ட்ட என்னத்தை சொல்லி ஒரு விஷயத்தை எக்ஸிக்யூட் பண்ணாங்கங்கிற ஒரு சீக்ரெட் வந்து இன்னும் யாருக்கும் தெரியல. பட் என்ன asthram யூஸ் பண்றாங்கிறது தான் நாங்க சொல்லியிருக்கோம். ஸோ இந்த படத்துல தேவைப்பட்டதுக்காக அந்த ஹீரோக்கு, அந்த சாரி வில்லனுக்கு தோல்வியை ஏத்துக்க முடியல, அதனால it's revenge பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட அவன் டிராவல் பண்றான். கடைசியா வந்து நீ அதை வந்து ஏத்துக்க முடியலன்னா உனக்கு தான் அழிவு அப்படிங்கிறத முடிவா சொல்லியிருக்கோம். இதுல மூலமா என்ன சொல்றோம் அப்படின்னா, சக்சஸ் அண்ட் ஃபெயிலியர் ரெண்டுமே ஒரு மனிதனுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். பேலன்ஸ்டா அதை வந்து பாசிட்டிவா எடுத்துக்கிட்டோம்னா நம்ம லைஃபும் நல்லா இருக்கும். ஒரு தோல்வியிலேருந்து சீக்கிரமா வெளியில வந்து வெற்றியை நோக்கி போவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் அழுத்தமா இந்த படத்துல சொல்லியிருக்கோம்.
நீங்க நீங்க எப்படி பாக்குறீங்க ஃபைலர்?
நான் எதை எப்படி பாக்குறேன், எதை ஆ
நிறைய படம் பார்த்துருக்கீங்க, பட் ஆனா ரொம்ப நாள் கழிச்சு வரீங்க, ஃபைலர் நிறைய கொடுத்துருக்கீங்க, ஹிட் திடீர்னு வந்திருக்கும். பட் உங்களுக்கு அந்த ஃபைலர் நிறைய கிடைச்சதுனால உங்களுக்கு என்ன உங்களோட இதுல இருந்து லைஃப்ல யூஸ் பண்ணிருக்கீங்க?
நான் பாசிட்டிவாக தான் இருக்கேனே. எதுவுமே எனக்கு அஃப்கோர்ஸ் அஸ் நானும் ஒரு சாதாரண மனிதனா, எனக்கும் பாதிப்பு, எனக்கும் ஃப்ரஸ்ட்ரேஷன், எனக்கும் டிப்ரெஷன் இருக்கும். பட்டு நான் பார்த்த வரைக்கும் எனக்கு வந்து ரொம்ப பெரிய விஷயம் டிஸ்டர்ப் பண்ணிச்சுன்னா அது ஒரு ராத்திரி தான். காலையில் நான் எந்திரிக்கும் போது அஞ்சரை மணிக்கு நான் ஜிம்முக்கு போகும்போது நான் கொஞ்சம் பாசிட்டிவாக இறங்கிடுவேன். காரணம் என்னடான்னா, அதை நினச்சி அதை யோசிச்சு தப்பான விஷயங்கள் பண்ணுறதை விட பாசிட்டிவாக எந்திரிச்சு நம்ம வந்து பாசிட்டிவாக போகலாம் லைஃப்பில். ஏன்னா அதை யோசிச்சு ஒன்றும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, முடிஞ்சிருச்சு, நடந்துருச்சு. அதை கடந்து வரணுங்கிறதுக்காக தான் நான் பாசிட்டிவாக ரொம்ப இருக்கேன். அந்த மாதிரி எடுத்துப்பேன் எல்லாத்தையும்.
சார், வில்லன் உங்கள்கிட்ட மட்டும் அந்த அஸ்திரத்தை பயன்படுத்த மாட்டேங்கிறாரு, உங்களோட விளையாட பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல இருக்காரு.
அவரை வந்து நீங்க கதையே பேச முடியாதுங்க. பட் அதுக்கும் ஒரு பாயிண்ட் இருக்கு.
அதுக்காக தான் நான் அஸ்திரம் கேட்கிறேன்.
அவன் கடைசியா என்ன சொல்றான்னா, அன்னைக்கு நான் உனக்கு ஷூட் பண்ணும்போது கூட நான் அவன் கூட விளையாடணும்னு தான் உன்னைய காப்பாத்தினேன், let's play. அவனுக்கு என்ன நம்பிக்கை அப்படின்னா, நான் உன்னைய வந்து ஜெயிச்சு காட்டுறேன் அப்படிங்கிறது. But end of the day அகிலனுங்கிற ஒரு போலீஸு, அவனும் ஒரு ஷார்ப்பான ஆளு. அவனை அடிச்சு கொல்லாம கைது செய்யணும் அப்படின்னு தான் நினைச்சான். பட் வந்து அது என்ன முடிவுங்கிறத டேரக்டர் சொல்லியிருக்கு.
ஷாம் சார், நீங்க ஹீரோவா பண்ற படத்துல ஆர்யா வந்து ஒரு செகண்ட் ஹீரோவா பண்ணிருக்காரு.
ஆஹ்
ஆனா இன்னைக்கு போஸ்டரே ஆர்யா கிட்ட கொடுத்துருக்காங்க.
என் தம்பி, அது எனக்கு பிரச்சனை இல்லை. நீங்க எப்படி போட்டு பார்த்தாலும் நான் பாசிட்டிவா தான் பேசுவேன். நேத்து வந்த இப்போ இதே மாதிரி தான் சிவகார்த்திகேயனா கேட்டாங்க, நான் நான் வந்து ஜட்ஜா இருந்தேன், அவன் டான்சரா இருக்கேன்னு. அதுல எந்த பிரச்சனையும் இல்லை எனக்கு. எல்லாருக்கும் கடவுள் அமைச்சு கொடுக்குற ஒரு ஜேர்னி தான். ஸோ நம்ம பாசிட்டிவா அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்படாம நம்மளுக்கு கொடுத்ததுக்கு நம்மளுக்கு நன்றி சொல்லி கரெக்டா இருந்தோம்னாலே நம்ம லைஃப்ல சந்தோஷமா இருக்கலாங்கிறது தான்.
ஷாம் சார், அதே மாதிரி ப்ரொடியூசர் பையனும்
சார் இப்ப இருக்கிற சார் இப்ப இருக்கிற யங்ஸ்டர்லாம் வந்து இப்ப இருக்கிற யங்ஸ்டர்லாம் வந்து ஏதாவது ஒரு சின்ன தோல்வி பட்டா கூட உடனே வந்து வேற விஷயத்துக்கு போயிடுறாங்க. போதை இதெல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா.
என்னோட சர்க்கிள்ல மூணு பேர் சூசைட் பண்ணிக்கிட்டாங்க.
ஆ சரிங்க, இப்ப வந்து நீங்க வந்து இப்ப தெளிவா எழுந்து வந்திருக்கீங்க. இப்ப வந்து ஒரு நல்ல படம் கொடுத்துருக்கீங்க. சரி, நீங்க அவங்க ஏதாவது அட்வைஸ் பண்ண என்ன பண்ணுவீங்க?
அஸ்திரமா சொல்லு.
உன்னோட ஃபெயிலியரையோ ஃப்ரஸ்ட்ரேஷன்லயோ டிப்ரெஷன்லயோ போதைக்கு அடிமை ஆகாம டைம் வேஸ்ட் பண்ணாம திருப்பி பிரைட்டா எந்திரிச்சு எனர்ஜியா பாசிட்டிவா நல்ல பாசிட்டிவான பீப்புளோட இருந்தா நம்மளுக்கு அந்த ஈஸியா அந்த தோல்வியை ஹேண்டில் பண்ணலாம். கடைசியா என்ன தோல்வி அடைஞ்சதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுனா get up and start moving forward. நாளைக்கு என்னங்கிறத யோசி அப்படிங்கிறது தான் என்னோட இதா வச்சிருக்கேன். ஏன்னா ஒரு விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் you can't do anything about it.
ஷாம் சார் Sham sir அதே மாதிரி மோகனு ஒரு கேள்வி நான் கேட்ட அப்புறம் முடியா நீயே கேட்டுட்டு அப்புறம் நான் என்ன டென்ஷன்
Shyam sir வந்து எப்பவுமே வந்து நல்லா டான்ஸ் ஆடுவாரு. இந்த படத்துல டான்ஸ்.
சரி சரி
பண்ணக்கூடாது சார். நான் தான் உனக்காக நிறுத்துறேன். அப்புறம் எனக்கு வந்துருங்களா சார்?
சரி சரிண்ணே சரிண்ணே அண்ணா சரிண்ணே.
ஒன்றும் இல்லை, ப்ரொடியூசர் பையனும் டைரக்டரும் நடிச்சிருக்கிறாங்க, ஓகேங்களா? அதனால உங்கள்கிட்ட சொன்ன கதையிலேருந்து சீனா எடுக்கிறப்ப ஏதாவது காம்ப்ரமைஸ் பண்ணாங்களா?
இல்ல சார், அதெல்லாம் ஒண்ணுமே நடக்கல.
ஏன்னா ரெண்டு பேருமே படத்துக்கு முக்கியமானவங்க இல்லையா?
ஆக்சுவலா வந்து சுமந்த் நடிக்கிறது ஃபர்ஸ்ட் எனக்கு தெரியும். டைரக்டர் வந்து லேட்டா நானே இந்த ரோல் பண்ணிடுறேன் சார், ஃபர்ஸ்ட் ரெண்டு சீன் தான் அப்படின்னு சொல்லும் போது கூட நான் கேட்டேன், கான்ஃபிடண்டா இருக்கியா அப்படின்னு கேட்கும்போது பண்ணிடலாம் சார், ரெண்டு சீன் தானே சார் நான் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லும் போது நல்லா ஹோம்ஒர்க் பண்ணி ரிஹர்ஸ் பண்ணி தான் பண்ணாப்புல, நல்லா பண்ணியிருக்காப்புல.
டைரக்டர் உங்க இன்டர்வியூல அனுப்பிட்டு ப்ரொடியூசர் சொன்னாங்களா நீ டைரக்டர்ல பண்றது?
ஐயோ இல்ல இல்ல பிரதர், ஒரு ஆசை, முதல் படம் டைரக்ட் பண்ற மாதிரி ஒரு படம் நடிக்கணும்னு ஆசை. குட்டி குட்டி ரோல் நிறைய படத்துல நடிச்சிருக்கேன். அப்படின்னு நம்ம படம் ஃபர்ஸ்ட் படம்ன்றது ஸ்பெஷல்ன்றதுனால ஒரு கேமியோ பண்ணிடலாம் அப்படின்றதுனால கொஞ்சம் எக்ஸ்டெண்டட் கேமியோவா பண்ணிட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
இல்ல உண்மையா பேசணும்னா உண்மையா சொல்லணும்னா நானும் நிறைய இயக்குநர்களோட ஒர்க் பண்ணியிருக்கேன். பட் இந்த டீம், இந்த டைரக்ஷன் டீம் வந்து ரொம்ப ப்ரொஃபஷனலா ரொம்ப ஆர்கனைஸ்டா இருந்தாங்க, ரொம்ப டிசிப்ளினா இருந்தாங்க. அதனால தான் ஒரு ஒரு முப்பது நாள் ஷெட்யூலை வந்து கொடைக்கானல்ல வித்தவுட் எனி சேஞ்சஸ், லேக் இல்லாம ஒரு அஞ்சு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணாம கரெக்டாக எடுத்து முடிச்சதுக்கு காரணம் இவங்க எல்லாருமே வந்து ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக அந்த படத்துக்குள்ள ஒர்க் பண்ணாங்க. ஆஸ் அ ஃப்ரெண்ட்ஸாகவும் கூடயே நின்றாங்க. பட் ஃப்ரெண்ட்ஸு செகண்டரி தான். ஒர்க் பண்ணும்போது ப்ரொஃபஷ்னலாக எல்லாமே தெரிஞ்சிருக்கா அப்படின்னு பார்க்கும்போது எல்லாருமே ரொம்ப வெல் எக்யூப்டாக ரொம்ப ஆர்கனைஸ்டாக இருந்தாங்க.
ஷாம், பார்ட் டூக்கு லீட்
இல்லை சார், அவருக்கு ஒரு சின்ன ஐடியா இருக்கு, இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்துட்டு அதை லீட் பண்ணலாங்கிறது தான் அரவிந்தோட ஐடியா.
ஏன் சார் இது சின்ன பட்ஜெட் படம்னு சொன்னீங்க, எப்படி இதை கம்மி பண்ணீங்க? ஏன்னா இவங்க சரியா பண்ணுவாங்களா, ஃபர்ஸ்ட் டேரக்டர் அதெல்லாம் இருக்கு. பட் asthram சின்ன படம் இல்லைன்னு வெளில வந்து பெரிய படம் தான் இதுவுமே.
இது இப்போ நம்ம வந்து கதை கேட்கும் போது தான் அதை பண்ணணுமா வேணாமான்னு யோசிப்போம். அதில் வந்து பதினஞ்சு கோடி படம்னா நம்ம அதை ஃபர்ஸ்ட் கேட்க மாட்டோம். படம் கதை என்னங்கிறது கேட்டுட்டு இந்த டீம் எப்படி இருக்கு, இதை எக்ஸிக்யூட் பண்ணுவாங்களான்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருந்தது. அதே மாதிரி அவங்க சொன்ன பட்ஜெட் வந்து thirty five day thirty days in Kodaikanal, ten twelve days in Chennai. அதை வந்து பிளான் பண்ணி எடுத்து அதுக்கப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் எல்லாமே பண்ணி முடிச்சிட்டாங்க. எனக்கு ஃபர்ஸ்ட் ரெண்டு நாள் கொஞ்சம் டவுட்டாக தான் இருந்தது நீங்கள் கேட்குற மாதிரி. பட் ரெண்டாவது நாளே நான் ரொம்ப தெளிவாயிட்டேன், இந்த டீம் வந்து இந்த விஷயத்தை எக்ஸிக்யூட் பண்ணிடுவாங்கங்கிறத ஒரு நம்பிக்கையில் இருக்கு.
சாம் சார், நீங்க எப்பவுமே வந்து உங்க உங்க படம் பார்த்தீங்கன்னா நல்ல டான்ஸ் எல்லாம் இருக்கும். இந்த படத்துல டான்ஸ் இல்லை, ஏதாவது கவலை இருந்ததா?
கவலையாக இருந்ததுனால தான் நானே ஒரு டான்ஸ் வீடியோ ப்ரொடியூஸ் பண்ணி ரெடி பண்ணியிருக்கேன். இன்னும் ரெண்டு வாரத்தில் அதை வெளியாக்குறேன்.
டைரக்ட் ப்ரோ, உங்கள்கிட்ட ஒரு கேள்வி. நீங்கள் ஒரு சின்ன சீன் தான், ஆனால் மைனோட ஒரு விஷயம் கேட்டிருந்தீங்க. அவர் ஷாம் சார் வந்து விக்டிம் மூணு விக்டிம் ஃபோன் பண்ணுவார். ஜென்ஸ் வீட்டுக்கு ஃபோன் பண்ணும்போது ஒரே கேள்வி ஒரே ஆன்சர் வந்துடும். ஆனால் பெண்கள்கிட்ட கேட்கும் போது எதுக்கு கேட்குறீங்க அப்படிம்பாங்க. ஸோ பெண்கள் அடிக்கடி அந்த மாதிரி கேள்வி கேட்பாங்க அப்படின்னு வந்து வச்சிருந்தீங்களா?
இல்ல, அது எதுவும் இன்டென்ஷன் இல்ல சார். இந்த கேள்வி
இல்லை, கரெக்டாக ரெண்டு பெண்கள்கிட்ட அந்த மாதிரி கேள்வி கேட்பாங்க, ரெண்டு பேரும் ரிப்பீட்டடாக கொஸ்டின் கேட்பாங்க.
ஓகே, மேபி ரைட்டர் ஜெகன் தான் அதுக்கு பதில் கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதனால கேட்பேன். அப்படியா?
இல்ல, இன்டென்ஷா எதுவும் பண்ணல சார்.
சரி,
ஏன் சார் இப்போ சில படங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பார்ட் செகண்ட் பார்ட் நீங்க நல்ல படம் தான் கொடுத்தீங்க, லேசா லேசா தோல்வி அந்த மாதிரி.
இல்லை சார், நான் நடித்த படங்கள்லேயே ஒரு படம் தான் செகண்ட் பார்ட்டுக்கு கரெக்டாக இருக்கும்னு நினச்சி அது ஒரு பிளான்லாம் போட்டோம், iyarkai two. But unfortunately நம்ம ஜனா சார் நம்ம கூட இல்லை. பட் இப்போவும் பூலோகமும் அகிலன் டைரக்டர் கல்யாண் கிட்ட பேசிட்டு இருக்கோம். அவருக்கு தான் முழு கதையா தெரியும், எனக்கு லைன் மட்டும் தான் தெரியும், அவருக்கு தான் கதையா தெரியும். அவர் டிசைட் பண்ணி ஓகே பண்ணலான்னா கண்டிப்பா iyarkai two நடக்கும்.
Okay, thank you.
Thank you sir. Thank you.
Thank you.
திரும்ப வரல, என்ன
அது asthramனா வெப்பன்.
டைம்
asthram அப்படின்றது ஒரு வெப்பன், ஒரு ஆயுதம் அப்படின்ற அர்த்தம். இப்போ நீங்க படம் நான் ரிவீல் பண்ண முடியாதுன்னு பாக்குறேன்.
அது தெரியும் எங்களுக்கு. ஷாம் சார் ஷாம் சார் கூட asthram கொடுக்கல.
இல்ல, இந்த படத்துல ஒரு முக்கியமான வெப்பன் படத்துல யூஸ் பண்றாங்க இல்ல, அதை ரிவீல் பண்ண முடியா, ஆடியன்ஸ்க்கு ரிவீல் பண்ண வேணாம்னு நான் பாக்குறேன். நான் படம் பார்த்த உங்களுக்கு அந்த asthram என்னன்னு தெரிஞ்சிருக்கும். அதை தான் அந்த
இப்ப ஆக்சுவலா இப்ப நீங்க படத்துல கட்டன் வச்சிருக்கீங்களே, இது நடக்குதா உண்மையாலுமே, இல்ல வந்து நீங்க ஓரளா வந்து எல்லாம் விசாரிச்சீங்களா?
நடக்குது. இல்ல, நடக்குது ஆக்சுவலா. அத ஒரு உண்மை சம்பவமும் சொல்லியிருக்கோம்.
காலத்துல
இல்ல, இன்னும் நிறைய இருக்கு ஆக்சுவலா. ஸோ சில அது எல்லாத்தையும் படத்துல வைக்க முடியல. ஆக்சுவலா நிறைய டேட்டா கேதர் பண்ணணும், அது ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி ஆயிடும் அப்படின்ற ஃபீல்காக தான் அது ரொம்ப முக்கியமான ஒரு சம்பவத்தை வந்து படத்துல வந்து காமிச்சிருக்கோம். ஆனா நிறைய டேட்டா கலெக்ட் பண்ணோம் நீங்க சொல்ற விஷயத்துக்கு. ஆனா படத்துல அது வைக்க முடியலன்ற ஒரு விஷயம். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் அந்த ஒரு விஷயம் மட்டும் வச்சிருக்கோம்.
டேரக்டர் டேரக்டர் நீங்க வச்சு ஜப்பான் சொன்னீங்க, இதுக்கு முன்னாடி சூர்யா சார் ஒரு படம் இருந்துச்சு, அந்த படம் பாத்தீங்களா?
இல்லை பார்க்கல.
பார்க்கலையா? எவ்வளவு பெரிய ஹிட் முருகதாஸ் டைரக்டர், அதுலயே சொல்லிட்டு இருப்பாங்களா அது எங்கிருந்து போச்சுன்றது.
வேலையா இருக்குல்ல, கூப்பிடுறேன்.
நீங்க ஜப்பான்ல காமிச்சிருக்கிறீங்க, தமிழ்நாட்டுல இருந்து தான் போச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
இல்ல அது ஃபிக்ஷன் பிரதர். இல்ல இல்ல நீங்க கேட்கறது புரியுது. அது உண்மை. நீங்க சொல்றது வந்து உண்மை கதையை தழுவி பண்ணது. இது ஃபிக்ஷன், எங்களோட கம்ப்ளீட் கற்பனை. ஸோ அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை சார்.
பரவாயில்ல, அடிக்கடி asthram வச்சுட்டு sham சாரை ஓட விட்டுருக்கீங்க. sham சார் ஏதாவது கேட்டாரா கொ- கொடைக்கானல் சுத்தி பார்க்கணும் ஏதாவது சொன்னாரா உங்ககிட்ட?
இல்ல இல்ல சார். ஸோ ஒரு டீமா போய் ஒரு முப்பது நாள்ல கொடைக்கானல்ல முடிச்சுட்டு வரணுன்றதான் பிளான். முதல் ஸ்கெடியூல் மேக்ஸிமம் பிளான் பண்ணபடி போய் ஒரே ஸ்கெடியூல்ல முடிச்சுட்டு வந்துட்டோம் கொடைக்கானல்.
சார் டைரக்டர் சார், அதே மாதிரி ரொம்ப நாளைக்கு அப்புறம் கொஞ்சம் sham சார் கேப்புக்கு அப்புறம் வந்திருக்காரு, அதே ஹேண்ட்ஸத்தோட இருக்காரு. ஆனா அவரை சீரியஸாவே சுத்த விட்றீங்க. ஹீரோயினும் நல்லா அழகா இருக்காங்க. ஒரு டூயட் கீட் வச்சிருந்தா எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு பெப்பா இருந்திருக்கும்ல.
நல்ல கேள்வி சார். ஆனா என்ன ப்ராப்ளம்னா இப்போ நிறைய பேர் பார்த்துட்டு படத்துல லேக் இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் சொன்னாங்க.
இல்ல அது உண்மை, அது உண்மை.
ஸோ இந்த மாதிரி கிரைம் த்ரில்லர் படங்களுக்கு வந்து அந்த ஒரு சாங்ஸும் காமெடி மற்ற விஷயங்கள் ட்ராக் ஆட் பண்ணோம்னா ஒரு பெரிய ட்ராபேக்காக இருக்கும் அப்படின்றது நம்ம நிறைய ரிவ்யூ பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அதனால பர்பஸாக அதெல்லாம் அவாய்ட் பண்ணணும் தான் சார் பண்ணோம். ஸோ கண்டிப்பாக ஒரு அடுத்து கமர்ஷியல் படம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற எல்லா விஷயமும் ஆட் பண்ணிடுறேன் சார். Thank you.